ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்காகவே ஃப்ரெண்ட்ஸ். இதில் டி போர்டுக்குரிய லைன் எல்லாம் கொண்டு வந்து விட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வயர்லாம் விட்டாச்சு. கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகள் அந்த ஃபுல்லாகவே ஃபுல்லாகவே இதில் கொண்டு வந்து விட்டு இப்போ அதுக்கு வந்து கொஞ்சம் சுவரெல்லாம் கொஞ்சம் வெட்டியாச்சு. வெட்டி கொஞ்சம் உடைக்க வேண்டிய இருக்குது. அதான் உடைச்சி ஃபுல்லாகவே. அப்போ அதுக்கு ஒரு டிபோர்ட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக சப்போர்ட் தாங்க. அதை விட சூப்பரான வீடியோக்கள் உங்களுக்கு கண்டிப்பாக போடுவேன். முழுக்க முழுக்க electrical, electronical, plumbing working எல்லாமே இந்த வீடியோ சாரி இந்த சேனலோட நீங்கள் பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் தேவை. இப்போ சப்போர்ட் தந்து கொண்டிருக்கீங்க, ரொம்ப நன்றி. தொடர்ந்து இந்த சேனலை ஆதரவு பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் நாங்கள் வந்து எயிட்டு வால் பிசர் தான் போட்டிருக்கோம். ஸ்க்ரூவாணி மற்றது இதில் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் சேவ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ டி போட்டுக்குரிய இதெல்லாம் வந்து வால் பிசர் போட்டு எல்லாத்தையும் டைட் பண்ணியாச்சு கட்டு கம்பியால். எப்படி இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். subscribe பண்ணுங்கள் புதுசாக வந்தவர்கள். Thank you.